நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை விரைவாகவும் அழகாகவும் முழுமையாகவும் செஞ்சோன்னா நமக்கு சன்மானமோ பரிசோ அல்லது பாராட்டுக்களோ கிடைக்குங்க. ஆனால் இங்க ஒரு முருக பக்தருக்கு தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை எதிர்பார்த்ததை விட அழகாக செஞ்சதால அவரது இரு கைகளிலும் இருந்து கட்ட விரல்கள் வெட்டப்பட்டதுங்க. அவர் இழந்தது கட்ட விரல்களை மட்டுமல்லங்க, சிறிது காலம் கழித்து அவரது கண் பார்வையும் பறிக்கப்பட்டது. இருந்த போதிலும் முருகர் மீது அவர் கொண்ட பக்தியும் ஈடுபாடும் ஒரு சொட்டு கூட குறையவே இல்லைங்க. கை விரல்களை இழந்தும் கண் பார்வையை இழந்தும் அவர் வடிவமைச்ச முருகர் சிலை தாங்க இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. முருகரை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கண் பார்வையை இழந்த அந்த சிற்பிக்கு முருகர் அருளால் மீண்டும் கண் பார்வை கிடைத்தது. முதலில் சிற்பியின் விரல்கள் எதற்காக வெட்டப்பட்டது, அவரது கண் பார்வை எதற்காக பறிக்கப்பட்டது, விரல்களை இழந்த போதிலும் கண் பார்வையை இழந்த போதிலும் அவரால் எப்படி ஒரு சிலையை உருவாக்க முடிந்தது மற்றும் அவரது கண் பார்வை முருகர் அருளால் எப்படி மீண்டும் கிடைக்கப்பட்டது, இந்த அழகான சிலைகளை கொண்ட திருக்கோயில்கள் இப்போது எங்கு உள்ளது மற்றும் மெய் சிலிர்க்க வைக்கும் உண்மை சம்பவங்களையும் இந்த கோவிலின் வரலாற்றையும் விரிவாக நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.